ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பர் அண்ட் டேஸ்டியாக ரொம்ப சிம்பிளாக பருப்பு சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். செய்யும் போதே பார்த்திங்கன்னா என்ன பொருள் எவ்வளோ தேவை அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா அரை கிலோ அரிசி தான் வந்து எடுத்திருக்கேன். அரை கிலோவுக்கு வந்து இந்த டம்ளரில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். அஞ்சு டம்ளர் வந்து கழுவிட்டு தண்ணி சேர்த்து வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சோனே மூணு பட்டை, மூணு ஏலக்காய், மூணு கிராம்பு இது சேர்த்துட்டு கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பத்து பல் அளவுக்கு பூண்டு அதையுமே கட் பண்ணி இது கூட சேர்த்துடலாம். நூறு கிராம் பாசிப்பருப்பு, அரை டீஸ்பூன் வெந்தயம், இது ரெண்டையுமே கழுவிட்டு எண்ணெயில் நம்ம வெங்காயத்து கூடயே சேர்த்துக்கலாம். எண்ணெயில் போட்டு செய்யும் போது பார்த்திங்கன்னா இந்த சாப்பாடு ரொம்ப மணமாக இருக்கும். அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயிலே நம்ம சேர்த்துடலாம். அரிசி கூட வேணும்னாலும் நம்ம சேர்த்துக்கலாம். எண்ணெயில் போடும்போது இன்னும் மணமாக இருக்கும். கூடவே பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவும் ஆப்ஷன் தான், வேணும்னா ரெண்டு சேர்த்துக்கோங்க, தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்க தேவையில்லை, இந்த மாதிரி வதங்கினாவே போதும். பொன்னிறமாக வதங்க தேவையில்லை, முக்கால்வாசி அளவுக்கு வதங்கினாவே போதும். இப்போ நம்ம கழுவி வச்சிருக்க அரிசி தண்ணி ரெண்டுமே சேர்த்துடலாம். ரெண்டரை கப் அளவுக்கு அரிசி எடுத்திருந்தேன். அஞ்சு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு குக்கரில் ரெண்டு விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் இறக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக பருப்பு சாதம் ரெடி ஆயிரும். இந்த சாப்பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா தக்காளி தொக்கு, காரக்குழம்பு இது எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஊறுகாய் தொட்டு சாப்பிட்டாலுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தண்ணி அரிசி சேர்த்தாச்சு. குக்கரில் மூடி ரெண்டு விசில் விட்டுடலாம். விசில் எல்லாமே அடங்கின பின்னாடி குக்கரை திறந்துட்டு ஒரு தடவை கிளறி விட்டு சர்வ் பண்ண வேண்டியதாக. ரொம்ப சூப்பரான பருப்பு சாதம் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.